Kadavul Arul T V நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். கார்த்திகை மாசம்னு சொன்னாலே நமக்கு முருகப்பெருமான், சிவபெருமான், ஐயப்பன் இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஞாபகம் வரும். ஆனா கார்த்திகை மாசம் மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப உகந்த மாசம்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாசம் வரக்கூடிய விரதங்கள்ல ரொம்ப முக்கியமான விரதம் கார்த்திகை ஏகாதசி விரதம். அது என்ன கார்த்திகை ஏகாதசி விரதம்? எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம் வரக்கூடிய ஏகாதசி, அதுவும் வளர்பிறை ஏகாதசியா இருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி தான் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அன்னைக்கு நிறைய பேர் வைகுண்ட ஏகாதசிக்காக விரதம் இருப்பாங்க, மறுநாள் துவாதசியில முடிப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்கள் அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு முக்தி அடைஞ்ச பெரியவங்களுக்கு படையல் போடுவாங்க. இப்படியெல்லாம் பண்றதுதான் ஒரு வழக்கமா வச்சிருப்பாங்க. ஆனா இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாசம் வளர்பிறை ஏகாதசியில நம்ம இறைவனை வழிபாடு பண்றதுனால, அதுவும் மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலி வழி வாயிலா நம்ம பார்ப்போம். அப்படி இந்த கார்த்திகை மாசம் ஏகாதசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை ஏகாதசிய கைசிக ஏகாதசி அப்படின்னு சொல்றாங்க. கைசிக ஏகாதசி அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு கைசிக புராணம்னு தனியா இருக்கு. அதுக்கு முன்னாடி இருபத்தி அஞ்சு விதமான ஏகாதசிகள் நம்மளுடைய இந்து கலாச்சாரத்தின்படி ஒவ்வொரு வருஷமுமே கொண்டாடப்படுது. அதுவுமே ரொம்ப சிறப்பா விரதம் இருந்து வழிபாடு நடத்துறவங்க நிறைய பேர். அந்த இருபத்தி அஞ்சு ஏகாதசி முடியாதவங்க இந்த மார்கழி மாசம் ஏகாதசியில விரதம் இருப்பாங்க. ஆனா நம்மளுடைய வழக்கத்துல வச்சுக்க வேண்டிய ஏகாதசி எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை ஏகாதசியும் சேர்ந்தே வச்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏனைய இருபத்தி அஞ்சு ஏகாதசிகள்ல மீதமுள்ள எல்லா ஏகாதசிக்கும் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது இந்த ஒரு ஏகாதசி விரதம் இருந்தால், அதாவது கார்த்திகை மாசம் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியில கைசிக ஏகாதசியில விரதம் இருந்தா நிச்சயமா நமக்கு அதனுடைய பலன் கிடைக்கும். இதற்கு ஒரு சின்ன கதையும் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதை நம்ம உருவாக்குன கதை கிடையாது, மகாவிஷ்ணு உபதேசம் பண்ண கதை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதுல ஒரு பிரசித்தியான க்ஷேத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறுங்குடி அப்படிங்கிற ஒரு திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசத்துல நம்பின்னு ஒருத்தர் தினமும் வந்து வாசலுக்கு வெளியில நின்று பாடல் பாடுறத வழக்கமா வச்சிருக்கார். அவருக்கு நம்பாடுவான் அப்படிங்கிற பேரே காலப்போக்குல நிலைச்சுது. அப்படி இருக்கக்கூடிய நம்பாடுவான் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் அதிகாலை பொழுதுல மலை ஏறி அதிகாலை பொழுதுல அந்த பெருமாளுக்கு ரொம்பவுமே விசேஷமான திருப்பள்ளி எழுச்சியை பாடுறத வழக்கமா வச்சிருக்கார். அப்படி இந்த நம்பி தினமும் போயிட்டு வந்துகிட்டே இருக்கார். ஒரு நாள் இந்த கார்த்திகை மாசம் இருக்கக்கூடிய ஏகாதசியில, அதுவும் வளர்பிறை ஏகாதசியில விரதம் இருந்துட்டு மறுநாள் அதிகாலை ராத்திரி பொழுதுல இருந்தே மலையேற ஆரம்பிச்சு அதிகாலையில் அங்க போய் சேரணுமே அப்படின்னு போயிட்டு இருக்கார். அப்போ அங்க ஒரு பிரம்ம ராட்சசன் நிக்கிறத பாக்குறார். யார் இந்த பிரம்ம ராட்சசன்? பிரம்ம ராட்சசன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அந்தணனாக பிறந்து, அதாவது ஒரு பிராமணனாக பிறந்து தன்னுடைய தர்மத்திலிருந்து விலகி தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி அதே மாதிரி கெட்ட காரியங்களை செய்யறவனாகவும் இல்ல தன்னுடைய நெறியிலிருந்து கொஞ்சமாவது தவறிட்டு காசுக்காக மட்டுமே இருக்கிறவனா இருந்தா நிச்சயமா அடுத்த பிறப்புல இந்த பிரம்ம ராட்சசனா பிறப்பான் அப்படிங்கிறது சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த பிரம்ம ராட்சசன் எப்படி உருவானா அப்படின்னு, அதாவது இந்த நம்பாடுவான் முன்னாடி நிற்கக்கூடிய இந்த பிரம்ம ராட்சசன் போன பிறவியில சோம சர்மா அப்படிங்கிற பிராமணனா பிறந்து பணத்துக்காக தன்னுடைய நித்திய கர்மாக்களை எல்லாமே மீறி அனுஷ்டானங்களை சரியா பண்ணாம காசுக்காகவே முழு கவனத்தையும் செலுத்தி தன்னுடைய பூஜைகள் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கார். இதனுடைய விளைவா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஹோமம் நடந்துகிட்டு இருக்கும் போதே அவர் செய்யக்கூடிய ஹோமம் முழுமையடையாம அவரு இறந்து போயிடுறார். அடுத்த பிறவியில இதே மாதிரி பிரம்மராட்சனா மாதிரி இப்ப இங்கேயும் வந்து நிக்கிறார். அப்படி நிற்கும் போது இந்த நம்பாடுவான் அவரை கிராஸ் பண்றார். கிராஸ் பண்ணும்போது, ஏ நரனே நில்லு, எனக்கு நீ உணவாகணும், நான் கிட்டத்தட்ட பத்து நாளா பசியில இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பிரம்மராட்சன் அப்படி ஒரு ஜைஜாண்டிக்கான உருவம். ஆனா இந்த நம்பாடுவான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான வர்க்கத்தை சேர்ந்தவர். இவர் நல்ல ஒரு குச்சி மாதிரி இருக்காரு. ஆனா இந்த பிரம்மராட்சன் அவ்வளோ மிகப்பெரிய உருவமா இருக்கிறார். அது பத்துமா அவருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா பத்தாது. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லையும் எனக்கு பசிக்குது, உன்னை நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி இந்த நம்பாடுவான் கிட்ட இந்த பிரம்மராட்சன் சொல்றான். இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்பா நான் மேலே போய் திருக்குறுங்குடி கஷேத்திரத்துல பெருமாளுக்கு நான் பாடிட்டு மட்டும் வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ என்னை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்றார்.
இதை கேட்ட உடனே, நீ மனுஷன், நீ நரன், நீ உடனே பேச்சு மாறிடுவ, நான் எப்படி உன்னை நம்புறது அப்படின்னு சொல்லி இந்த பிரம்மராட்சன் கேட்கும்போது அவர் சொல்றார், ஒரு பதினெட்டு விதமான சத்தியத்தை எடுத்து வைக்கிறார். அதாவது பிறருடைய மனைவியை பார்த்தா எனக்கு என்ன பாவம் கிடைக்குமோ அது கிடைக்கட்டும், பிறருடைய சாப்பாட்டை சாப்பிட்றதை கெடுத்தா நான் என்ன பாவம் கிடைக்குமோ அது கெ- எனக்கு கிடைக்கட்டும், பிறர் சாப்பாட்டை நம்ம சாப்பிட்டுட்டு அவருக்கு துரோகம் நினைச்சா அவருக்கு வஞ்சகம் நினைச்சா என்ன பாவம் கிடைக்குமோ அது எனக்கு கிடைக்கட்டும், குரு நிந்தனை பண்ணா எனக்கு என்ன பாவம் கிடைக்கட்டுமோ கிடைக்கட்டும் அப்படின்னு ஒரு பதினெட்டு விதமான சத்தியங்களை எடுத்து வைக்கிறார். இந்த பதினெட்டு விதமான சத்தியம் சொல்லும் போது ஒரு பதினாறு பதினேழு வரைக்கும் தாங்கிடுறார். பதினேழுலயே ரொம்ப முடியல, பதினெட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப நிதானத்தை இழக்கிறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பாடுவான் ஒரு சத்தியத்தை பண்றார். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வைணவனா பிறந்துட்டு பெருமாளை தவிர வேற யாராச்சும் ஒரு தெய்வத்தை நினைச்சிருந்தேன்னா அதனால என்ன பாவம் கிடைக்குமோ அது எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொன்னோடனே இந்த பிரம்ம ராட்சசனுக்கு அப்படி ஒரு ஆச்சரியம். அப்படிப்பட்ட வைஷ்ணவனா நீ அப்படின்னு கேட்டு, சரி உனக்கு கொஞ்ச நேரம் டைம் தரேன், நீ மேலே போயிட்டு வந்துடு, பாடிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இவரை எப்பவுமே கோவிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் தாழ்ந்த வர்க்கத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி இவரை விலக்கியே வச்சிருப்பாங்க. கொடிமரத்துக்கு முன்னாடி வாசலுக்கு வெளியில தான் நின்று இவர் இந்த பாடல்களை பாடுறதும் இல்லை இந்த திருப்பள்ளி எழுச்சியை பாடுறதும் வழக்கமாக வச்சிருந்தார். அன்னைக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி முடிச்ச உடனே கைசிக பண்ணில் இவருக்கு ஒரு பாட்டு பாடணும், பெருமாளை பத்தி பாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அது என்ன கைசிக பண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்னைக்கு ராகங்கள்னு சொல்றோம், கர்நாடக சங்கீதத்துல ராகங்கள்னு சொல்றோம். அதே மாதிரி தமிழ் இசையில சொல்லக்கூடிய விஷயம் இந்த பண், ராகத்துக்கு பதிலா பண். அப்போ இந்த கைசிக பண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பைரவி ராகத்தை மையமா வச்சது. பைரவி ராகமும் கைசிக பண்ணும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி வச்சுங்களேன். அப்படிப்பட்ட இந்த பைரவி ராகத்துல கைசிக பண்ணுல இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா பெருமாளை பத்தி பாடுறார். இத்தனை நாள் இவனுக்கு தரிசனம் கொடுக்காம விட்டுட்டோமோ, இப்படி ஒரு பக்தனை நம்ம வீண் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி நமக்கு பாட வந்த இவனை நம்ம பார்க்கணும், இவனுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி பார்க்கிறார். முன்னாடி ஒரு கொடிமரம் மறைச்சிருக்கு. பெ பெருமாளாலையும் இந்த நம்பாடுவானை பார்க்க முடியல, நம்பாடுவானாலையும் பெருமாளனுடைய திருமுகத்தையோ இல்லை திருவடியோ பார்க்க முடியல. அப்ப என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கொடிமரமே கொஞ்சம் விலகி நில்லு, நான் என்னுடைய பக்தனை பார்க்கணும்னு சொல்லி அந்த கொடிமரத்தை விளக்கிய கதை.
விளக்கிய வரலாறு இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த திருக்குடி திருக்குறுங்குடி கஷேத்திரத்துல அந்த கொடிமரம் விலகியே தான் நிற்கும், சுவாமிக்கு நேரா இருக்காது. அப்படி நம்பாடுவானை பார்க்கிறார். பார்க்கும்போது அந்த கருவறைக்குள்ள இருந்து வரக்கூடிய பிரகாசம் அப்படி ஒரு பிரகாசமா இருக்கு. பெருமாள் தரிசனம் கொடுக்கிறார். அதை பார்த்த உடனே எவ்வளவு தன்னுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு லட்சியமா இருந்த இந்த தரிசனத்தை ஒரு நொடி பார்த்த உடனே திரும்ப கீழே இறங்க ஆரம்பிக்கிறார் இந்த நம்பாடுவான். நம்மெல்லாம் இறைவனை பார்த்தா அப்படியே ஆன்னு பார்த்துக்கிட்டே நிற்போம். ஆனா இவர் அந்த விஷயத்த பண்ணல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் செய்து கொடுத்த சத்தியம், அந்த சத்தியத்தை தவறக்கூடாது அப்படிங்கறதுக்காக எவ்வளோ வேகமா மலையேறி வந்தாரோ அதை விட வேகமா மலையிலிருந்து இறங்கி போறார். போக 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 ஒரு சுந்தர ரூபமா ஒரு சுந்தர புருஷனா மகாவிஷ்ணு காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து, எப்பா என்ன பண்ற? அப்போ இவர் சொல்லலை, நான் மகாவிஷ்ணு அப்படிங்கிற சொல்லலை. ஏன்ப்பா என்ன பண்ற, இந்த பக்கம் போகாத, உன்னை பிரம்மராட்சசன் ஒருத்தன் இருக்கான், உன்னை சாப்பிட்டுருவான் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்காகத்தான் நான் போறேன், என்னை வழிவிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். என்னப்பா இப்படி சொல்ற அப்படின்னு சொன்ன உடனே, என்னோட சத்தியத்தை நான் காப்பாற்றணும், எனக்கு வழிவிடுங்க சாமின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இவரும் வழிவிட்டுறார். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் சாப விமோசனம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பெருமாள் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா தூரத்துல இருந்து அதை வேடிக்கை பார்த்துட்டே இருக்கார். இந்த பிரம்மராட்சசன் கிட்ட போன உடனே பெருமாள் எல்லாத்துக்கும் உணவளிச்சு காக்கக்கூடிய தெய்வமாச்சே, அவரு அந்த பிரம்மராட்சசனையும் பசி இல்லாம பண்ணிடுறார். போன உடனே இந்த பிரம்மராட்சசன், எனக்கு பசிக்கிறப்பா, நான் உன்னை சாப்பிடல, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். சொன்ன உடனே, இல்லை நீ சாப்பிட்டே ஆகணும், சாப்பிட்டா தான் என்னுடைய சத்தியம் வந்து நிறைவேறும், இல்லைன்னா எனக்கு சத்தியம் வந்து பழிக்காம போயிடும், அதனால வந்து எனக்கு சாபங்கள் ஏற்படும், நீ என்னை சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லி இந்த நம்பாடுவான்னு சொல்றாரு. சொன்ன உடனே, இல்லைப்பா என்னால் சுத்தமாக முடியாது, வேணா ஒன்று பண்றேன், உனக்கு நான் உயிர் பிக்ஷை தர்றேன், ஓடிரு அப்படின்னு சொன்னா முடியாதுன்னு சொல்றார். சரி, உங்ககிட்ட இருந்து உன்னுடைய பாடல்கள் பாடின பலனை எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துரு, தினமும் போன இல்லவா பாடின இல்லவா, அதனுடைய பலன்லாம் எனக்கு கொடுத்துரு, உனக்கு உயிர் பிச்சை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். எனக்கு உயிரே வேண்டாம், எனக்கு பெருமாளை பார்த்துட்டு வந்துட்டேன், அந்த சந்தோஷம் போதும், பெருமாளை பார்த்துட்டு வந்த சந்தோஷம் போதும், இதை வச்சு என்னோட வாழ்க்கையை நான் ஓட்டிக்குவேன், இல்லை இறந்தாலுமே எனக்கு சௌகரியம்தான் அப்படின்னு சொன்ன உடனே, எப்பா நீ பாடின முழு பலனை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு பாதி பலனாச்சு கொடு அப்படின்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிக்கிறார். அதுவும் என்னால் முடியாது அப்படின்னு சொல்றார். சரி, இந்த மேலே போய் பாடிட்டு வந்த இல்லை, இந்த ஒரு யாமத்தினுடைய பலனாச்சும் எனக்கு கொடு அப்படின்னு சொன்ன உடனே, அதெல்லாம் முடியாது, நான் கார்த்திகை மாதம் ஏகாதசியில விரதம் இருந்து துவாதசியில வெறும் வயித்தோட போய் விரதத்தோட போய் சுவாமியை பார்த்துட்டு வந்திருக்கேன், போய் பாடிட்டு வந்திருக்கேன், என்னை சாப்பிட்டுரு, அந்த பலன் எனக்கு தான் வேணும், உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே இவர் கெஞ்ச ஆரம்பிச்சார். ஏப்பா நான் இப்படி பல தீமைகளை பண்ணிட்டு போன ஜென்மத்துல ஒரு அந்தணனா பிறந்து இத்தனை பாவத்தை பண்ணிட்டு தான் இந்த ஜென்மத்துல இந்த பிரம்ம ராட்சசனா இருக்கேன், இதுல இருந்து எனக்கு ஒரு சாப விமோக்ஷனம் வேணும் தான் உன்னை கேட்கிறேன், கெஞ்சி கேட்கிறேன்னு கொடுப்பா அப்படின்னு சொன்னோடனே இவர் என்ன பண்றாரு, கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி இந்த ஒரு யாமத்தினுடைய பலன் உனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொன்னோடனே அங்க பெருமாள் பிரத்யக்ஷமா காட்சி கொடுக்குறார். அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சாப விமோக்ஷனம் கொடுக்குறார். அந்த பிரம்மராட்சசனுக்கு சாப விமோக்ஷனம், இவருக்கு வந்து முக்தியும் கொடுத்து வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு போறார். இப்படிப்பட்ட இந்த கைசிக ஏகாதசி, கைசிக பண்ணுனால பெருமாளை பாடினதுனால வந்த ஏகாதசியில முழுமையா விரதம் இருந்து, இல்ல தீர்த்தம் மட்டும் குடிச்சிட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருந்து, அப்படி முடியலையா ஒரு லிக்விடான ஐட்டத்தை சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து யார் மறுநாள் விரதத்தை முடிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா முக்தி கிடைக்கும், சகல விதமான ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படிங்கிற சத்தியம். இப்படிப்பட்ட இந்த கைசிக ஏகாதசி விரதத்தை நம்மளால யார் யார் இருக்க முடியுமோ அவங்க எல்லாம் இருந்தோம் அப்படின்னா அந்த பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். இதே மாதிரி முக்கியமான சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.